பக்தி உள்ளம் எனும் மலர் எடுத்து, பாசம் எனும் சிறு நூல் எடுத்து, சத்தியம் எனும் சரம் தொடுத்து சாற்றுகின்றேன் உன் திருவடிக்கு. வாடாமல் வதங்காமல் சிக்காமல் சினுங்காமல் தமிழ் மணம் தர வேண்டும் நீ எனக்கு. என் அன்னை தமிழை வணங்கி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயத்தின் ஆழத்தில் இருந்து காலை வணக்கத்தை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மூத்தோர் சொல் அமிர்தம் என்று கூறுகிறார் ஔவையார். மூத்தோர் சொல் வலிமையானது. அதனால்தான் ஈரடியால் உலக அளந்த ஈடு இணையற்ற வள்ளுவர் பெரியாரை துணைக்கோடல் என்ற ஒரு அதிகாரத்தையே படைத்திருக்கிறார். மூத்தோர் சொல் அமிர்தம், மூத்தோர் சொல் எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்ற சிந்தனையில் சிந்திப்பதற்காக ஒரு சிறு கதையின் மூலம் இன்றைய நாளில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். முன்னொரு காலத்தில் அரசன் ஒருவன் வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு சென்றான். அப்போது பறவை ஒன்று இறக்கைகளை படபட என்று அடித்தபடி கூவியது. பறவைகளின் மொழியறிந்த வீரனை அழைத்தான் அரசன். இந்த பறவை என்ன சொல்கிறது என்று அந்த வீரனை பார்த்து கேட்டான். அரசே, இந்த பறவை நம்மை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் உழவன் ஒருவன் புல் வெட்டுவதற்காக வருவான், அவன் பாம்பு கடித்து இறந்து விடுவான் என்று சொன்னது என்றான். அப்போது கையில் அரிவாளுடன் உழவன் ஒருவன் வந்து கொண்டிருந்தான். அந்த வழியாக உழவனை பார்த்தவுடன் பறவை சொன்னதில் பாதி நடந்துள்ளது, மீதியும் நடக்கிறதா என்று அறிய ஆவல் கொண்டான் அரசன். தன் வீரர்களுடன் அங்கேயே தங்கினான். மாலை நேரம் வந்தது. தலையில் புல்கட்டுடன் அந்த உழவன் திரும்ப வந்தான். இதை பார்த்த அரசன் குறி சொன்ன வீரனை அழைத்தான். இந்த உழவனை பாம்பு கடிக்க மறுத்து விட்டதா, அல்லது மறந்து விட்டதா, அல்லது இவன் எமனை ஏமாற்றி விட்டானா? உன்னால் எனக்கு ஒரு நாள் வீணாகிவிட்டது. சாவிலிருந்து இவன் தப்பித்தது எப்படி? இவன் எப்படி தப்பினான்? காரணம் சொல். இல்லையே உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது. நீ உயிருடன் இருக்க மாட்டாய். உன்னை நான் கொன்று விடுவேன் என்ற கோபத்துடன் கத்தினான் அரசன். அரசே, பறவை சொன்ன மொழி இதுவரை தவறியது இல்லை. இவன் உயிர் பிழைக்க ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்றான் அந்த வீரன். தலையில் புல்கட்டுடன் வந்தான் உழவன். அந்த புல்கட்டில் அரிவாள் ஒன்று சொருகப்பட்டு இருந்தது. உழவனே, புல்கட்டை கீழே போடு என்றான் அரசன்.
அவனும் புல்கட்டை கீழே போட்டான். புல்கட்டு விழுந்த வேகத்தில் அதை கட்டியிருந்த கயிறு அறுந்தது. உள்ளே இருந்த புற்கள் பரவலாக விழுந்தன. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக விழுந்தன. அதில் பாம்பு ஒன்று வெட்டப்பட்டு இறந்து கிடப்பது தெரிந்தது. இதை பார்த்து எல்லோரும் வியப்படைந்தனர். அந்த உழவனை பார்த்து அரசன், நீ புல்வெட்ட காட்டுக்கு சென்றாய், அங்கே விந்தையான நிகழ்ச்சி ஏதும் நடந்ததா என்று கேட்டான். அரசே, அப்படி எதுவும் நடக்கவில்லை. வழியில் முதியவர் ஒருவர் வந்தார். நான் அவரை பணிவாக வணங்கினேன். நீடூழி வாழ்க என்று என்னை வாழ்த்தினார் என்றான் அவன். உடனே அந்த வீரன், அரசே, அந்த முதியவரின் வாழ்த்துதான் இவனை காப்பாற்றி உள்ளது என்றார். உயர்ந்த சான்றோரின் சொற்கள் விதியையும் மாற்றும் வல்லமை வாய்ந்தது என்றான். ஆம், அன்பு நண்பர்களே, எனது அருமை மாணவ செல்வங்களே, உங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர், வயதில் மூத்தோர்கள் சொல்லக்கூடிய சொற்களை கேட்டு அதன்படி வாழ்வில் நடந்து கொள்ளுங்கள். உயர்ந்த சான்றோரின் சொற்கள் விதியையும் மாற்றும் வல்லமை வாய்ந்தது. இதை ஏற்றுக்கொண்ட அரசன் அந்த வீரனுக்கும் அந்த உழவனுக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தான். நன்றி.